இந்த இயக்குனர்
EPS வந்து திமுக கூட்டணியில வந்து பிளவு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு சார். அது எந்த அளவு EPS
யாரு? அது அவருடைய விருப்பம், அவ்வளவுதான். ஆனால் திமுக கூட்டணியில் அப்படி எந்த சிக்கலும் இல்லை, கட்டுக்கோப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைய நிமிடம் வரையில் ஒரே அணிதான் இருக்கிறது, அது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
சார் இயக்குனர் கௌதமன் படைப்பு
ஆளுநர்கள் கல்வி
கல்வி சுதந்திரத்துக்கு முன்னாடி நிலையில இருக்கக்கூடிய நிலை இருக்குன்னு சொல்றாரு.
கல்வி நிலையங்களின் தலைமை பொறுப்பை வகிக்க வேண்டும். அவர்கள் சனாதன அரசியலை புகுத்துவதற்கு ஆளுநர்களை பயன்படுத்துகிற முயற்சியில் ஆர் எஸ் எஸ், பிஜேபி போன்ற அமைப்புகள் ஈடுபட்டு வருகின்றன என்கிற குற்றச்சாட்டை ஏற்கனவே கூறியிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களின் கருத்து அமைந்திருக்கிறது. ஆளுநர்கள் ஜனாதிபதியின், குடியரசுத் தலைவரின் பிரதிநிதியாக இருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் சட்டப்பூர்வமான கடமை. ஆனால் அதை தாண்டி அவர்கள் அரசியல் பேசுவதும் அரசியல் செய்வதும் நாட்டுக்கு நல்லதல்ல. நான் வந்து இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களுக்கு பயணம் செய்து வருகிறேன். ஏற்கனவே குஜராத், டெல்லி, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அம்பேத்கர் இயக்க தலைவர்களை மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகத்தினரை சார்ந்த தலைவர்களையும் சந்தித்து, கட்சி சார்பற்ற அமைப்புகளின் தலைவர்களையும் சந்தித்து உரையாடி இருக்கிறேன். இப்போது இருபதாம் தேதி நாக்பூரிலே மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த கிறிஸ்தவ அமைப்புகள், சீக்கிய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், தலித் அமைப்புகள், பௌத்த அமைப்புகள் என்று பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களோடு ஒரு கலந்துரையாடலில் பங்கேற்றேன். அடுத்து பீகாரிலே அதற்கான ஏற்பாடு நடந்து வருகிறது. ஆக அகில இந்திய அளவில் அம்பேத்கர்
இருக்குங்களா சார்?
அவர் என்ன படம் இயக்குறாரு, என்ன கதை பேசுறாரு அப்படிங்கிறது எனக்கு எதுவும் தெரியல. இதுவரை அவர் இயக்க எந்த படத்தையும் நான் பார்த்ததில்லை.
சரி சரி சரி.
பீகார்ல போட்டியிடுறாரு.
தேர்தலில் போட்டி வாய்ப்பு இருக்க மாதிரி பேசியிருக்காங்க.
ராமதாஸ் விமர்சித்தாரு. அவர் வந்து அன்புமணி அங்கேயும் போட்டியிடுவார்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதில் வந்து சொல்லியிருக்காரு, அங்க போட்டியிடுவது குறித்து பரிசீலிக்கிறோம். ஏன்னா
அது அவர் கே தொகுதி அப்பப்போது எழுதி கேட்போம். எது வாய்ப்புள்ள தொகுதி அந்த தொகுதியை கேட்டு பெற்று போட்டியிடுவோம்.
போன முறை நீங்க போட்டியிடறதா சொல்லியிருந்தது.
இல்லை இல்லை, அப்படி போன முறை எனக்கு அந்த மாதிரி எதுவும் முயற்சி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.